தென்னிலங்கையில் பள்ளி ஒன்றில் மாணவி ஒருவரின் செயல் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்படுகின்றது. காலி பள்ளி ஒன்றில் 10ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். நேற்று முன்தினம் இரண்டாம் தவணை பரீட்சைகள் ஆரம்பமானது. இந்த நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் தனது 3 வயது சகோதரனை பரீட்சை அறைக்கு அழைத்து வந்துள்ளார். மாணவியின் இன்னொரு சகோதரன் உடல்நிலை குறைபாட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் தாய் அவரை கவனித்துக் கொள்கின்றார். அவரது தந்தை தேயிலை தொழிற்சாலையில் மாத சம்பளத்திற்கு வேலை செய்வதால் அவரால் விடுமுறை பெற முடியாது. இந்த நிலையில் தனது தம்பியை வீட்டில் தனியாக விட்டு செல்ல முடியாமையினால் மாணவி பரீட்சைக்கு வர மறுத்துள்ளார். உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்ட ஆசிரியர் 3 சக்கர வண்டி ஒன்றினை மாணவியின் வீட்டுக்கு அனுப்பி வைத்து மாணவியை பரீட்சைக்கு வருமாறு அழைத்துள்ளார். அந்த மாணவி தனது தம்பியை பரீட்சைக்கு அழைத்து சென்று தனது மேசைக்கு முன்னால் அமர வைத்துக் கொண்டு பரீட்சையை எழுதியுள்ளார். மிகவும் கெட்டிக்காரியான மாணவி வீட்டில் இருக்கக்கூடாது எனவும் குடும்பம் மிகவும் வறுமையில் இருப்பதாகவும் அவரின் ஆசிரியர் தெரிவித்துள்ளார். இந்த காரணங்களின் அடிப்படையில் மாணவியை தம்பியுடன் பரீட்சைக்கு வருவதற்கு அனுமதி வழங்கியதாக தலைமை ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு மாணவியின் எதிர்கால கல்வி மீது தலைமை ஆசிரியர் கொண்டுள்ள அக்கறையும் மாணவி தனது சகோதரன் மீது கொண்டுள்ள பாசத்தையும் பலரும் வெகுவாக பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.